சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி ration அட்டைக்கு வெளியான முக்கிய அறிவிப்பு. செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் News உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ration அரிசியை பதுக்குவதும் கடத்தும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படுவதுடன் அவர்களது குடும்ப அட்டையும் பறிமுதல் செய்யப்படும் என்று ஏற்கனவே காவல்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. இப்படிப்பட்ட சூழலில் ரேஷன்தாரர்கள் நிம்மதி பெறும் வகையில் முக்கிய செய்திக்குறிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. தமிழகத்தில் ration அட்டைதாரர்களுக்கு மலிவு விலையில் உணவுப் பொருட்கள் மாதம் மாதம் வழங்கப்பட்டு வருகின்றன. அதேபோல குடும்ப அட்டைதாரர்களின் நடைமுறை சிக்கல்களை தீர்த்து அவர்களின் குறைகளையும் அரசு போக்கி வருகிறது. எனினும் ration அரிசி கடத்தல்களை மட்டும் இன்னமும் முற்றிலுமாக ஒழிக்க முடியாமல் உள்ளது. ration அரிசியை கேரளம், ஆந்திரா, கர்நாடகா என அண்டை மாநிலங்களுக்கு கடத்துவது தொடர் கதையாகி வருகிறது. தமிழக எல்லைகளில் இதற்கென்றே சில புரோக்கர்கள் இருக்கிறார்களாம். இவர்கள்தான் ration அரிசியை கள்ளச்சந்தையில் அதிக விலைக்கு விற்று விடுவதாக தெரிகிறது. இது போன்ற புரோக்கர்களால் தான் அட்டைதாரர்களுக்கு ஒதுக்கப்பட்ட அரிசி பருப்பு முறையாக கிடைக்காமல் போய்விடுகிறது. ஒரு சிலர் ration அரிசியை இப்படி மூட்டை மூட்டையாக வாங்கி இட்லி மாவு அரைத்து பாக்கெட்டுகளில் விற்கிறார்கள். இதற்காகவே உள்ள அரிசி மில்களுக்கு ration அரிசியை கடத்தி கொண்டு போய் தந்து விடுகிறார்களாம். இதையடுத்து ration அரிசி கடத்தலை ஒழிக்கும் முயற்சியில் தமிழகம் முழுவதும் போலீசார் தீவிர வேட்டையை கையில் எடுத்து வருகிறார்கள். அந்த வகையில் கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் சுமார் ரூபாய் 9 கோடி மதிப்பிலான கடத்தல் ration பொருட்களை அதிகாரிகள் பறிமுதல் செய்திருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பாக சிவில் சப்ளை குற்ற புலனாய்வு பிரிவு போலீசார் செய்திக்குறிப்பு ஒன்றையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் தமிழகம் முழுவதும் கடந்த 2024ஆம் ஆண்டு மட்டும் ration பொருட்கள் கடத்தல் தொடர்பாக 11,085 வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த வழக்குகள் தொடர்பாக சுமார் 9 கோடி மதிப்புள்ள 33,980 குவிண்டால் ration அரிசியும் 18,898 லிட்டர் மண்ணெண்ணையும் 1984 கேஸ் சிலிண்டர்களும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. மேலும் ration பொருட்கள் கடத்தல் தொடர்பாக 11,571 நபர்கள் கைது செய்யப்பட்டு கடத்தலுக்கு பயன்படுத்திய சுமார் 2012 வாகனங்கள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. இதில் 89 பேருக்கு தண்டனைகளும் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ration பொருட்களை கடத்தல் சம்பவங்களை தடுப்பது தொடர்பாக இதுவரை சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் 41 ஆலோசனை கூட்டங்கள் நடத்தப்பட்டுள்ளன. மேலும் ration அரிசி பொருட்கள் கடத்தல் தொடர்பாக 18005995950 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் எனவும் 9677736557 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ration பொருட்கள் அட்டைதாரர்களுக்கு மாதந்தோறும் சீராக கிடைக்கும் வகையில் தொடர் நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவது மக்களிடம் நம்பிக்கையை அதிகரிக்க செய்து வருகிறது. மேலும் 3 பேர் குண்டர் சட்டத்தில் கைது. இதனிடையே குடிமைப் பொருள் வழங்கல் குற்றப்புலனாய்வு துறையினர் கடந்த ஜனவரி 18 அன்று தருமபுரி அருகே சேலம் முதல் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக வந்த ஈச்சர் வாகனத்தில் 14,300 கிலோ ration அரிசி கடத்தி சென்றது தெரிய வந்தது என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய முக்கிய செய்தி நிறைவு பெறுகிறது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள RK News Tamilnadu சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.